மனிதனுடைய எண்ணங்கள் உணர்வுகளுக்குள் கடுகெடுக்கும் தன்மை அதிகமாக இருக்கின்றது. இது நமக்கு தெரிந்த விஷயம்தான். காரணம், விஞ்ஞான அறிவால் பூச்சி மருந்துகள் என்ற பெயரில் பயிர்களை காக்க வேண்டும் என்று எத்தனை நிலைகளை அதற்குள் பாய்ச்சப்பட்டு அது விளையும் பொருள்களுக்குள் இணைந்து உணவாக உட்கொள்ளும் நிலையில் எந்த பூச்சிகளை கொல்ல விஷத்தன்மைகளை பாய்ச்சினார்களோ அதனுடைய கடுகடுப்பாக நம்மையும் இயக்குகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. விஞ்ஞான அறிவிலே தான் நாம் சிக்கி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் இதையெல்லாம் குருநாதர் எமக்கு காட்டிய உண்மையின் நிலைகள் இது. இன்று மருத்துவம் படிக்கின்றார்கள். உடலிலே குறைபாடுகள் என்னென்ன இப்படி இப்படி இருக்கின்றது, அந்த குறைபாடுகளை அகற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்னென்ன மருந்து கொடுத்தால் இன்ன வேலைகளை செய்யும் என்று மருந்தை கொடுத்து குறைபாடுகளை அகற்றவும் டாக்டர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதை அறியாதவர்கள் என்ன செய்ய முடியும்? என்ன ஆனதோ ஏதானதோ என்று பதட்டமடைய வேண்டியிருக்கும். டாக்டர்கள் கருவிகளை வைத்து உடலிலே அந்தந்த இடங்களில் நாடி துடிப்புகளை பார்ப்பார்கள், இருதயத்தினுடைய வேகத் துடிப்பையும் பார்ப்பார்கள். அதை அறிந்து சரியான மருந்தினை கொடுக்கின்றார்கள். இதுபோன்றுதான் நமது குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் இந்த உலகம் எப்படி இயங்குகின்றது, எந்தெந்த நிலையில் இருக்கின்றது என்பதை எமக்கு, அதாவது குருநாதர் எனக்கு ஞானத்தை கொடுத்து தெரிய வைத்தார். அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு எனக்கு இருபது வருடங்கள் ஆனது என்று ஞானகுரு சொல்லுகின்றார். காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து அதையெல்லாம் அறிந்தேன், உணர்ந்தேன். இப்பொழுது டாக்டராக வந்தாலும் கூட ஒருவர் படிக்கப்படும் பொழுது சிறுக சிறுக படித்துதான் அந்த ஞானத்தில் பிராக்டிக்கல் என்ற நிலையில் வளர்ச்சி பெற்று வருகின்றார்கள். அது முழுமை முழுமை அடையும் பொழுதுதான் இது இந்த நோய் இந்த நிலையில் இருக்கின்றது, அதற்கு இந்த மருந்து கொடுக்க வேண்டும் என்று அவர் பழக்கத்தில் கண்டு அதை செயல்படுத்துகின்றார்கள். பழக்கப்படுத்தி சரியான நிலையில் நினைவு கொண்டு வந்து அவர்கள் செயல்படுத்தி கொண்டு வந்தால் உயர்ந்த டாக்டராக அவர்கள் ஆகின்றார்கள். ஆனால் ஏமாந்து விட்டால், தெரியாது ஏதாவது செய்து விட்டார்கள் என்றால், அதற்கும் இதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் ஒரு நொடி மாறினாலும் போதும், மருந்து நல்லது செய்வதற்கு பதில் தீமைகளையே உண்டாக்கிவிடும். ஒரே மருந்து தான். ஆனால் அந்த நோயை கண்டறிந்த டாக்டர் மற்ற மருந்துகளையும் சேர்த்து கொடுப்பார். காரணம், இன்னொரு இடத்தில் துடிப்பு வேறாக இருக்கும். அந்த எதிர்ப்பு நிலைகளையும் பரீட்சித்து பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி இது ரெண்டையும் அனுசரித்து அதை தணிக்கும் மருந்துகளாக கொடுக்கின்றார். சிலர் நினைப்பார்கள், இந்த டாக்டர் என்ன இத்தனை மருந்துகளை கொடுக்கின்றார்கள் என்று கேட்பார்கள். அதனால் அறிந்து கொண்ட நிலைகள் கொண்டு வளர்ச்சியான நிலைகள் செயல்படுத்துவதுதான் அது.
ஆக இது போன்று டாக்டர்கள் எப்படி இன்று செயல்படுத்துகின்றார்களோ அந்த டாக்டருக்கு படித்து கொண்ட மாதிரி இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளையும் நோய்களையும் தொல்லைகளையும் நீக்கக்கூடிய சக்தியாக பெரிய டாக்டராக துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்று குரு இந்த இடத்திலே விஞ்ஞான அறிவை உதாரணப்படுத்திவிட்டு பெரிய டாக்டராக துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை கொடுக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த துருவ நட்சத்திரம் அத்தகைய டாக்டராக எப்படி வளர்ந்தது அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இணைத்து கொடுக்கின்றோம். துருவ நட்சத்திரத்தை வைத்து நமது குருநாதரை வைத்து நீங்களும் பெரிய டாக்டராக முடியும். அது உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பாய்ச்சி ஒளியாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக நீங்கள் பெற முடியும். ஏன்னா டாக்டர்கள் எப்படி கற்றுக்கொண்டார்களோ மருத்துவம் செய்கின்றார்களோ அதுபோன்றுதான் இந்த பூமியில் தோன்றிய முதல் மனிதன் அகஸ்தியன் சிறுக சிறுக வளர்ச்சி பெற்று கணவன் மனைவியார் ஒன்றி துருவ நட்சத்திரமாக ஆன நிலை அகண்ட அண்டத்திலிருந்து வரக்கூடிய எத்தகைய விஷத்தன்மையும் நஞ்சுத்தன்மையும் வெல்லக்கூடிய சக்தியாக அது கோடிக்கரை என்ற நிலையில் தனுசு கோடியாக பல கோடி உணர்வுகளை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றது. ஆக அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு டாக்டரை போன்றுதான் பெரிய டாக்டராக உங்களுக்கு அந்த சக்தியை பதிவு செய்கின்றேன் என்று குரு இதில் உபதேசித்து அந்த பெரிய டாக்டராக இருக்கும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் அதை நமக்கு வழிகாட்டும் மாமகரிஷி ஈஸ்வர குருவருடைய உணர்வுகளையும் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு நீங்கள் எண்ணி எடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை, நோய்களை அந்த சந்தர்ப்பத்திலே மாற்றி அமைக்கக்கூடிய ஞான சக்தியாக இயக்கும். அது அதற்குண்டான அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் இதை பெரிய டாக்டராக துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பதிவு செய்கிறேன் என்று குரு இதில் உணர்த்துகின்றார்கள்.